vidamuyarchi அப்டேட்டை கேட்டு கேட்டு நொந்து போன ரசிகர்களுக்கு யாருமே எதிர்பார்க்காத வகையில ஒரு அப்டேட் கொடுத்திருக்காரு. அதுவும் அஜித்தே ஒரு வீடியோல பேசி ஒரு அப்டேட் கொடுத்திருக்காரு. டிரெக்டா OTTல ரிலீஸ் ஆக போற மாதிரி ஒரு அப்டேட் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இது எந்த அளவுக்கு அதிகாரப்பூர்வமாக இருக்கு, இது உண்மையா அப்படிங்கறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நடிகர் அஜித் குமாரினுடைய vidamuyarchi திரைப்படத்தினுடைய அப்டேட் அவ்வப்போது வந்தாலும் கூட நீண்ட இடைவெளி ஆனதுனால தொடர்ந்து ரசிகர்கள் அஜித்தினுடைய தரிசனத்தை திரையில் பார்ப்பதற்காக தொடர்ந்து காத்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அஜித்தை பொறுத்த வரைக்கும் அவரு ரொம்பவே சிம்பிளா, ரொம்ப ஆடம்பரம் இல்லாம, ஒரு கொண்டாட்ட மனநிலையில் இல்லாமல் தான் எப்பவுமே இருப்பார். நம்ம பார்க்க முடிய தெரியும், எந்த விதமான cinema நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்க மாட்டார். அதே போல தன்னுடைய ரசிகர் மன்றத்தை கலைத்து விட்டு நீங்க உங்க குடும்பத்தை முதல்ல பாருங்க அப்படின்னு சொன்னவர். அதே போல நடிக்கிறது என்னுடைய வேலை தான், வேலை மட்டுமே எனக்கு வந்து வாழ்க்கை கிடையாது அப்படின்னு தனக்கு பிடித்த விஷயமான car race and bike race அப்படின்னு நிறைய விஷயங்களை அவ்வப்போது செய்வார். தொடர்ந்து தொடர்பான அவ்வப்போது வீடியோ காட்சிகளையும் புகைப்படங்களையும் நாம இணையதளத்துல பார்க்க முடியுது. இப்படி அஜித்துக்கான கொண்டாட்டங்களையே விரும்பாத ஒரு மனிதர், எந்த நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளாத ஒரு மனிதர், ஆனாலும் அவருக்கான ஃபேன் பேஸ் துளியும் குறையாமல் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. எந்தவித அப்டேட் வரல, டீசர் வரல, போஸ்டர் வரல, வந்ததும் பெரிய வரவேற்பை பெறவில்லை. ஆனாலுமே கூட அதே மார்க்கெட், அதே ரசிகர்கள், அதே உற்சாகம் இருக்கக்கூடிய ஒரு நடிகர்னா தலையை சொல்லலாம். அப்படி இருக்கும் பொழுதுதான் அவ்வப்போது சமீபத்துல அஜர்பைஜான்ல ஷூட்டிங்க்கு போயிருந்தப்போ அங்கு கார் ரேஸ் நடந்தது. அங்க இருக்கக்கூடிய பந்தயக்காரர்களோடு கலந்து கொண்ட வீடியோக்களை நாம பார்த்திருந்தோம். இந்த நிலையில அஜித்தினுடைய பழைய வீடியோ ஒண்ணு மறுபடியும் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அதுல அவர் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. எல்லாருமே நிறைய டிராவல் பண்ணணும், இந்த உலகமே நிறைய கலாச்சாரத்தால இயங்கிக்கிட்டு இருக்கு, அந்த எல்லாருமே பார்க்கணும், எல்லாருமே அனுபவிக்கணும். அப்படி நம்ம டிராவல் பண்றது மூலமா தான் நிறைய விஷயத்த கத்துக்க முடியும். டிராவல் பண்றதே ஒரு நல்ல லேர்னிங் அப்படின்னு சொல்லியிருக்காரு. லேர்னிங் மட்டும் இல்லாம அது ஒரு நல்ல மெடிசனாவும் உங்க வாழ்க்கைக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம சாதியும் மதமும் இதுக்கு முன்னாடி நீங்க சந்திக்காத மனிதர்களை கூட வெறுக்க வைக்கும். அதனால நீங்க இன்னொரு மனுஷர் குறித்து ஏற்கனவே அவங்கள பாக்குறதுக்கு முன்னாடியே அவங்க இப்படிதான் அப்படின்னு நீங்க ஒரு முடிவுக்கு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. ஆனா பல நாடுகளை கடந்து பல கலாச்சாரத்தை கடந்து நீங்க டிராவல் பண்ணும்போது அது உங்களை ரொம்ப சிறந்த மனிதராக மாற்றும் அப்படின்னு பேசியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் ரொம்பவே வைரலா சோசியல் மீடியால பகிரப்பட்டு இருக்கு. பொதுவா ஆன் கேம்ல மட்டுமே இது போன்ற வசனங்களை பேசக்கூடிய சில நடிகர்களுக்கு மத்தியில் ஆஃப் கேம்ல அவரா இன்வால்வ் பண்ணி இப்படி சில கருத்துக்களை மக்களுக்கு சென்றடையக்கூடிய கருத்துக்களை பேசியிருப்பது பெரும் வரவேற்பை பெற்றுக் கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொரு அப்டேட் என்ன அப்படின்னா, நடிகர் அஜித் பயணம் பண்ணக்கூடிய, டிராவல் பண்ணக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாமே ஷூட் பண்ணப்பட்டு ஒரு டாக்குமெண்ட்ரியா நெட்ஃபிளிக்ஸ் OTT தளத்துல வெளியாவதற்கான வாய்ப்புகள் இருப்பதா சொல்லப்படுது. இன்னும் இது பற்றின அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளிவரல அப்படின்னாலும் அந்த டாக்குமெண்ட்ரி ஷூட்டும் போயிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரமே நெட்ஃபிளிக்ஸ்ல அது வெளியாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது தான் பேசப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு.